ஹலோ மார்வல் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச பத்தி தான். அவருக்கு ஆக்சிடென்ட் ஆன டேட்டு டிசம்பர் 16. இந்த தேதியை யாரும் பெருசா ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்றதுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். நம்ம டோனி ஸ்டார்க்கோட அப்பா இருக்கார் இல்லையா? அவங்களோட அப்பா, அம்மா 2 பேருமே நம்ம பக்கியால 2 பேரும் இறந்து போயிருப்பாங்க. அந்த நாள் தான் இதே நாள் டிசம்பர் 16, 1991ல அவங்க இறந்து போயிருப்பாங்க. இவருக்கு, அதாவது நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கு ஆக்சிடென்ட் ஆன டேட்டும் 2016 டிசம்பர் 16 அதுதான் அந்த டேட்டு. எதனால மார்வல் இப்படி விளையாடுறாங்க அப்படின்னா, டோனி ஸ்டார்க்குக்கும் அவங்க அம்மா அப்பா இறந்த உடனே தான் லைஃப்ல ஏகப்பட்ட டர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சீக்கிரமாவே அவரோட லைஃப் லெசன்ஸ் எல்லாம் கத்துக்க வேண்டியதா இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கும் டோனி ஸ்டார்க்குக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் யாருன்னா நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் தான். நம்ம டோனி ஸ்டார்க்கு டெக்னாலஜியில் எந்த அளவுக்கு டாப்போ, நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்சு ஸ்பெல்லில் ரொம்பவே பெரிய டாப்பு. அந்த ஒரு ரீசனால தான் இதே தேதியை நம்ம மார்வல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டீட்டெயிலாம் உங்களுக்கு புதுசாக இருக்குது, கேட்கறதுக்கே புதுசாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.